நோட்டீஸ் இருக்கா? அன்பு நோட்டீஸ் இருக்கா?
வெங்கடேசன் அவர்கள் வழங்குவார்கள்.
வெற்றி கோப்பை நடந்து முடிந்த பெரிய மாடியில் இரண்டாம் பரிசை தட்டிச் சென்ற மாட்டின் உரிமையாளர் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி.
அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் மாட்டின் உரிமையாளருக்கு தற்போது வழங்குவார்கள். அதைத் தொடர்ந்து நினைவு பரிசையும் கோப்பையும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் அவர்கள். மூன்றாவது பரிசு பேர் சொல்லுங்க.
மூன்றாவது மூன்றாம் பரிசை தட்டிச் சென்ற மாட்டின் உரிமையாளர் தூத்துக்குடி மாவட்டம் பைபாஸ் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை எம் எம் ராஜா பிரதர் முத்தையாபுரம் மாளிகைப்படை கருப்பசாமி துணை ஓம் முருகா.
மூன்றாவது பரிசினை சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் வழங்குகிறார்கள். அதற்கான கோப்பையும் மாட்டின் உரிமையாளரிடம் வழங்கப்பட்டது.
அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி மூக்கப்பன் அன்பு. அந்த மாட்டிற்கு பரிசு தொகை திரு
உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் வழங்குவார்கள்.
பெரிய மாட்டில் கொடி மற்றும் வெள்ளை பரிசு அவனியாபுரம் மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கோட்டையூர் கணேசன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. சிறிய மாட்டில் முதல் சுற்றில் முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாட்டின் உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி கே அம்பாள், மதுரை மாவட்டம் அயிலாங்குடி மலைச்சாமி கோனார். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி அறந்தாங்கி புதுப்பட்டி சேர்ந்த கணபதி. மதுரை மாவட்டம் அயிலாங்குடி மலைச்சாமி கோனார், புதுப்பட்டி கே அம்பாள். அந்த மாட்டிற்கு முதல் பரிசு வழங்கப்படுகிறது. சேர்ந்த தெய்வம் மூன்றாம் பரிசு வழங்கப்படுகிறது. ஓட்டி வந்த சாரதி சிங்கிலிவடி சேர்ந்த முருகன். நான்காம் பரிசு தட்டிச் சென்ற மாட்டின் உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டம் பொய்யாதநல்லூர் அபிப் முகமது வானமாணிக்கம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சண்முகம் அவர்களுக்கு
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் வழங்குவார்கள். நான்காம்
பொய்யாதநல்லூர் மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் மாடை கொண்டு வாங்க. கொஞ்சம் இல்ல பல்லு பாருங்க. கூப்பிடு.
அந்த அந்த நாலாவது மாடு போடுறேனே. அண்ணே பேசுறேன். நாலாவது மேல மேடைக்காங்க மேடைக்கல. இரண்டாம் சுற்றில் மூன்றாம் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டம் பறவை சோனிமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் மேலூர் சிக்கிபாய். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரி பதினெட்டாம் மரியாதைக்குரிய விழாச்செல்வம் பாண்டியன் இருந்தாலும் விழா மேடைக்கு அழைக்கப்படுகிறார்கள். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகிறோம். விழா செல்வத்தைச் சேர்ந்த பாண்டியன் இருந்தாலும் விழா மேடைக்கு வரவும். நட்சத்திரா தர்சன் அரசர் குலமார் தவசி அவர்கள் மாட்டிற்கு நான்காம் பரிசு வழங்கப்படுகிறது.
சட்டமன்ற உறுப்பினரான வெங்கடேசன் அவர்கள் பரிசுகளை வழங்குவார்கள்.
வழங்கப்படுகிறது. விக்கி.
கௌரவிப்பார்கள். வசந்த் அவர்களுக்கு ஒன்றிய கழக செயலாளர் தனராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். பிரேம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி ஒன்றிய அன்பு அவர்களுக்கு அண்ணன் சின்னவாடு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.